வணக்கம் முருகன், திருநெல்வேலி. இயேசு அவனை பார்த்து, உன்னிடத்தில் அன்பு கூர்ந்து ஒரு குறை உண்டு, நீ போய் உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு ஒரு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா. அவன் மிகுந்த ஆஸ்தியுள்ளவனாக இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் கடிந்து துக்கத்தோடு போயிட்டான். இப்படி ஒரு வேத பகுதி. அதாவது ஒரு பெரிய பணக்காரன் இயேசு கிட்ட வந்து வாரான். அப்போ கடவுள் என்ன சொல்கிறாரு பாருங்கள், இயேசு உன்கிட்ட ஒரு குறை இருக்குது. அவன் சொல்கிறான், நான் யாருக்குமே எந்த தீங்கும் செய்யலையே, என்கிட்ட என்ன குறை இருக்குது, என்கிட்ட குறை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் பெர்ஃபெக்டாக வாழ்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ பெரிய பணக்காரனாக இருக்க, உன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் நீ கொடுத்துட்டு என்னை ஃபாலோ பண்ணி வா, அப்பொழுது உனக்கு மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்டு அந்த பணக்காரன் அப்செட் ஆகி எதுவுமே பேசாமல் அப்படியே போயிட்டான். ஏன் பேசலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனால் அந்த ஜீர்ணிக்க முடியல. அது எப்படி சொல்கிறாங்கன்னா, தங்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் கொடுத்துட்டான்னு நம்ம வந்து திரும்ப அதை சம்பாதிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இவர் சொல்கிற வார்த்தையை எப்படி நம்பி நம்ம தன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆஸ்தியும் கொடுக்க முடியும் அப்படின்றது அவனுக்கு ஒரு விதமான தயக்கம். இன்றைக்கும் அப்படி தான் இருக்காங்க மக்கள். 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி தான் இன்றைக்கும் இருக்கு. இன்றைக்கும் யாரையாவது உங்கள் சொத்தெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் என்னை பின்பற்றி வாங்கன்னா ஒரு பக்கம் யோசித்து தான் செய்வாங்க. சொன்ன உடனே சரி அப்படின்றதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி தைரியமான ஆட்கள் கிடையாது. அதாவது கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்தியின் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய இருதயம் அதன் மேலே இருந்தது அப்படின்னா, கடவுள் உங்களுக்கு வச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கையை உங்களால் அனுபவிக்க முடியாது அப்படின்றது வேதம் சொல்லுது. அவர் என்ன ஆசீர்வாதம் வச்சுருக்காருன்னா, நீங்கள் உங்கள் வாழ்நாளில் ஒரு 100 கோடியோ ஒரு 1000 கோடியோ சம்பாதிக்கலாம். ஆனால் கடவுள் வச்சுருக்கக்கூடிய அபண்டன் லைஃப் வந்து பல ஆயிரம் கோடிக்கு அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு ஃபெய்த்ஃபுல்லான ஒரு விஷயம் வேணும், விசுவாச வாழ்க்கை. அந்த மாதிரி ஒரு விசுவாசம் இருந்தால் தான் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் காணிச்சு மட்டும்தான் அதை அனுபவிக்க முடியும், அதை பெற்றுக்கொள்ள முடியும். அது இன்றைக்கி நிறைய பேரால் செய்ய முடியுமான்றது ஒரு சந்தேகம்தான். கடவுள் அதான் சொல்கிறார், உலகத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்தி மேலே ஒரு நம்பிக்கை இல்லாமல் அந்த நம்பிக்கை என் மீது இருந்துச்சுன்னா நான் சொல்படி நீ கேட்ப அப்படின்றார். அவருடைய வார்த்தை அதான் சொல்லுது. நீங்கள் அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்தீங்க அப்படின்னா அவர் வச்சிருக்கக்கூடிய பல ஆயிரம் கோடிக்கு நீங்கள் அதிபதி ஆகலாம். கீழ்ப்படிந்தால், ஃபாலோ பண்ணால், ஃபாலோ பண்ணிங்கன்னா கிடைக்கும், கீழ்ப்படிந்தீங்கன்னா கிடைக்கும், நம்புனீங்கன்னா பெற்றுக்கொள்வீர்கள். நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். Okay, God bless you.